கனடா பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்த பிரதமராக தெரிவாகியுள்ள ஜஸ்டின் ட்ருடோவின் லிபரல் கட்சியில் வி ஆனந்த சங்கரியின் புதல்வரான கெரி ஆனந்த சங்கரி போட்டியிட்டு அமோக வெற்றியீட்டியுள்ளார். கெரி ஆனந்த சங்கரி கனடாவின் ஸ்காப்ரோ ராக் தேர்தல் தொகுதியில் போட்டியிட்டு 60% வாக்குகளை பெற்று வெற்றியீட்டியுள்ளார்.
Hi, my name is Gary Anandasangaree. The new federal riding of Scarborough Rouge Park is one of the most diverse places.
1983ஆம் ஆண்டு தனது 10வது வயதில் கனடாவிற்கு சென்ற கெரி ஆனந்த சங்கரி மனித உரிமை ஆர்வலராக விளங்குகின்றார். ஹரிணி சிவலிங்கத்தை கைத்தளம் பற்றிய கெரி ஆனந்த சங்கரி 2 பெண் பிள்ளைகளின் தந்தை ஆவார். கடந்த 20 வருடங்களுக்கும் மேலாக கெரி ஆனந்த சங்கரி இளைஞர்கள், அகதிகள் மற்றும் புலம்பெயர் சமூகங்களின் பாராட்டுதல்களை பெற்ற வலுவான வழக்கறிஞராகவும் திகழ்கின்றார்.
Incredible victory for democracy today in Scarborough.
பல அமைப்புகளில் உயர் பதவிகளை வகித்துள்ள கெரி ஆனந்த சங்கரி tamil இளையோர் அபிவிருத்தி நிலையத்தின் தலைவராகவும் செயற்படுகின்றார். மேலும் கனேடிய tamil வர்த்தக சம்மேளனத்தின் தலைவராகவும் கனடா tamil காங்கிரசின் ஆலோசகராகவும் அவர் பதவிகளை வகித்துள்ளார். சட்டத்தரணியான கெரி ஆனந்த சங்கரி உலக tamil தலைவர்களின் மதிப்பை பெற்றவராக விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். சட்டத்தரணி கெரி ஆனந்த சங்கரி தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வி ஆனந்த சங்கரியின் புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது.